Praise Lord. Jesus in ministry சார்பாகவும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த எலியாவின் நாற்பது நாள் முழங்கால் யுத்த ஜெபத்தில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற காரியம், இது மனுஷரால் கூடாதான், தேவனாலே எல்லாம் கூடும். ஆமென். பாருங்க, ஒரு நிலத்துல ஒரு விதையை விதைக்கிற விவசாயி என்ன செய்வான்னா, அந்த நிலத்தை நல்லா பண்படுத்தி வச்சுருப்பான், விதையை போடுவான், தண்ணியும் பாய்ச்சிருவான், நல்லா அந்த ப்ராசஸ்க்காண்டி வெயிட் பண்ணுவான் பாருங்கள். அது விளைச்சலை கொடுக்கறது வந்து தேவனால் மட்டும்தான் முடியும். அவன் செய்கிற காரியங்களை அவன் செஞ்சுட்டான். இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாத்தையும் செஞ்சுட்டு அடுத்த ஸ்டெப் மூவ் பண்ண முடியலையேன்னு சொல்லிட்டு நீங்கள் காத்திருக்கீங்களா? அடுத்து என்ன நடக்கும், பிளாங்காக இருக்கே, இது நடந்தால் தான் வந்து எனக்கு அடுத்த ஸ்டெப் மூவ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு சா காரியங்கள் இருக்கீங்களா? இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்கிறாரு, இது தேவனாலே கூடும், இது உன்னால் முடியாது, ஆனால் என்னால் முடியும், நான் செஞ்சு தருவேன் உனக்காண்டின்னு சொல்லி ஆண்டவர் உங்ககிட்ட பேசுகிறாரு பாருங்க. நீங்கள் எதிர்பார்க்கும் முடிவை தருகிற தேவன். ஆமென். அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, ஏதாவது இருக்கான்னு நம்மளால் பார்க்கவும் முடியாது. ஆமென். அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நம்ம ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளையை நன்றி செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, எங்களுடைய பிரயாசங்கள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். சில நேரங்களில் நாங்கள் தேவ சித்தம் இல்லாமல் ஏதாவது செய்திருந்தால் அடிய ஆண்டவரே எங்கள் எல்லாத்தையும் நீர் மன்னிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவரே, தேவக்கார எங்களுக்கு உதவி செய்யட்டுப்பா. ஆண்டவரே, உங்கள் கிருபை வேணும் ஆண்டவரே. அன்றைக்கு சாலமோன் வந்து இந்த ஜனங்களை நடத்துவதற்கு ஞானத்தை மட்டும் கொடுங்கன்னு கேட்கும் பொழுது ஆண்டவரே, நீங்கள் கேளாத ஐஸ்வர்யத்தையும் தந்தீங்கன்னு ஆண்டவரே. ஏசப்பா, இந்த நாளில் நாங்கள் கேட்குறோம்ப்பா, எங்கள் பொருளாதார முடக்கம் மாறும்படியாக நீர் ஒரு அற்புதத்தை இந்த நாளை செய்யுங்க ஆண்டவரே. எங்களால் முடியாதுப்பா, நீங்கள் செய்யுங்க ஆண்டவரே. எங்களால் முடிஞ்ச எல்லாத்தையும் நீங்கள் நாங்கள் செஞ்சுட்டோம் ஏசப்பா. ஆண்டவரே, இனிமேல் நீங்கள் செய்கிற காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. உங்கள் நாமம் உயரணும் ஆண்டவரே, அது மேன்மை அடையணும் ஆண்டவரே. உங்கள் நாமத்தை நாங்கள் உயர்த்தும்படியாக தேவ பலன் எங்களை ஆட்கொள்ளும்படியாக நாங்கள் செபிக்கிறோம்ப்பா இயேசுவின் நாமத்தினால, நசரேயனாக இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே, பெரிய அற்புதங்களும் அடையாளங்களும் நடப்பதாகன்னு சொல்லி நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. காரிய சித்தியோ கர்த்தரால் வரும்னு சொல்லிக்கிறீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, உங்கள் கரத்தை நீட்டி எங்களுக்கு ஒத்தாசை ஒரு பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எங்களுக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் விசுவாசத்தை நீர் பலப்படுத்தி இயேசுவின் நாமத்தினால் இந்த நாளில் ஆசீர்வாதமாய் ஆண்டவரே காரியங்களை கைகூடி வர செய்யுங்க. நாங்கள் சுதந்திரவாளிகளாக இருக்கிறோம். கானான் தேசத்தை பார்த்துட்டோம் ஆண்டவரே, அதை சுதந்திரிக்கணும் ஆண்டவரே. போய் சுதந்திரிக்க எங்களுக்கு ஆண்டவர், எங்களுக்காக நியமிக்கப்பட்ட தேவ தூதர்கள் கடந்து போய் எல்லா தடைகளை உடைத்து எங்களை சுதந்திரிக்க செய்ய முடியாது நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. பெரிய காரியங்கள் செய்யுங்க இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.